கடக ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கடக ராசி நபர்களை பொறுத்தவரை வளர்பிறை உள்ள ஒரு வாரமாக ஆரம்பிக்குது. வார ஆரம்பமே ஒர்க்கிங் டேஸ் உள்ள நாட்கள் ஃபுல்லாகவே ஒரு வளர்பிறை சார்ந்த விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ பொதுவாகவே வளர்பிறை என்பது கடகராசி நபர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு வாரம். ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தோண்டு போய் இருக்கிறீங்கனாக்கா கொஞ்சம் எந்திரிச்சு திரும்ப ஒரு புத்துணர்ச்சியோட ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் வளர்பிறை காலகட்டங்கள். இந்த தேய்பிறையோட கடைசி அமைப்புகளில் வந்து பார்க்கும்போது சில விஷயங்கள் சுணக்கமாக இருப்பீங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக வளர்பிறை வரும்போது திரும்ப எந்திரிச்சு ஓடுவது. ஸோ ஒரே இடத்துல தேங்கி ஏதாச்சும் ஒரு முடங்கி போயிருந்தால் கூட அதுலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு வாரமாக வச்சுக்கலாம். கவலைகள்லேருந்து கொஞ்சம் சில விஷயங்கள் ரிலீஃப் ஆகும். சில விஷயங்கள் உங்களை வந்து தானாகவே சில விஷயங்கள் நடக்கக்கூடிய சமாச்சாரங்கள் வந்து உங்களை வந்து சில விஷயங்கள் தூண்டுதல் படுத்துகிற மாதிரி இருக்கும். அணையக்கூடிய விளக்கை தூண்டி விட்ட கதையாக சில விஷயங்கள் உங்களை தூண்டப்படக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். சரி, அது அந்த காலகட்டத்தோடு போயிடுச்சு, நம்ம அடுத்தது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த வார அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்று நான்கு ஐந்து இந்த மாதிரி அமைப்பு தான் வருது. மூணு நாலு ஐந்துங்கிறது குறைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு இடம் தான். ஸோ புதுசாக சில விஷயத்தை வந்து வார ஆரம்பத்தில் வந்து புது விதமான சில டெக்னிக்கல், புதுவிதமான சில சூழ்நிலைகள், புதுசாக சில நபர்களுடைய தொடர்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆரம்பிக்கும். ஸோ நியூவாக சில விஷயங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வார அமைப்புகளாக இருக்குது. அதுக்கு அடுத்த அமைப்பாக வாரத்தோட கடைசி அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நாட்களாக முடியும். இந்த வார அமைப்புகளே ஒரு அப்படி இப்படின்னா கொஞ்சம் சில விஷயங்களை முடிவெடுக்க கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தால் கூட அதை அப்படியே தெளிவாகி கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோட கொஞ்சம் சில விஷயத்தை செய்ய ஆரம்பித்து வார இறுதியில் கொஞ்சம் நம்பகத்தன்மையான ஒரு சில சூழ்நிலைகளை கொஞ்சம் சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வாரமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கடக நபர்கள் பெரிய லெவலில் நீங்கள் போய் எந்த ஒரு விஷயத்தையும் ஐடியா பண்ண தேவையில்லை. பெரிய லெவல் புரியுதுங்களா? ஹோல்சேல் ரீட்டைலோட முடிச்சுக்கலாம். நீங்கள் ஹோல்சேலாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே முட்டி மோதுவதோ ஐடியா பண்ணுவதோ அது மாதிரி பெரிய விஷயங்களில் போய் நீங்கள் மூக்க நுழைக்கிறது இல்லாமல் சின்ன லெவலில் ரீட்டைல் அப்படிங்கிற மாதிரியான சின்ன லெவல்லே நீங்கள் எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையாக நீங்களே அதை கிரியேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனவே கடகராசி நபர்கள் சில விஷயங்களை கவலைகள்லேருந்து வெளில வரக்கூடிய ஒரு வாரம், புதுவிதமான சில சூழ்நிலை சந்திக்கக்கூடிய ஒரு வாரம். அதே சமயம் நம்பகத்தன்மையாக உள்ள ஒரு விஷயங்கள் உண்டு. சில விஷயங்களை வந்து நீங்கள் வந்து எழுத்துப்பூர்வமாக மூவ் பண்ணும் பட்சத்தில் எழுதி ஒரு விஷயத்தை எழுத்துப்பூர்வமாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தாக்கதை தாக்கம் ஏற்படுத்த வேண்டும், எழுதி சில விஷயத்தை காரியம் சாதிக்கணும்னாக்கா அதற்குள்ள ஒரு வாரம் தான். பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இந்த வாரத்தில் நடக்கும். அதற்கு அடுத்த நிலைமையாக கிட்டத்தட்ட குருவோட விஷயங்கள்லாம் நல்ல சாதகமாக இருக்கிறதுனால எப்படியும் பண தேவைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாரம் தான். அதுக்கு அடுத்ததாக ஒரு மிக முக்கியமான பலனாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட நாள் ஆசைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாரம். அவரவருக்குன்னு ஒரு ஆசைகள்லாம் இருக்கும். அதை வந்து நீண்ட நாள் ஆசைகளை இந்த வார கணக்கில் நீங்கள் கொஞ்சம் நாலு பேருக்கு தெரிகிற வகையில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாரமாக இந்த வார அமைப்புகள் அமையப்போகுது.